வணக்கம் நண்பர்களே. 90ஸ்ல திரைக்கு வராத பல பாடல்கள் ஹிட்டாகி திரைப்படத்தில் இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் அந்த பாடல்கள் எல்லாமே நம்ம வந்து அதிகமாக ரசிச்சிருக்கோம். அப்படி ரசிக்கப்பட்ட பல பாடல்களுடைய முதல் தொகுப்பாக நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டோம். அதை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துட்றேன். அதில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும். சார் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து பல அழகான பாடல்கள், அதாவது திரைப்படம் வந்து திரைப்படத்தில் இல்லாத பல அழகான பாடல்கள் பார்க்க போகிறோம். அது கூடவே வந்து திரைப்படமே வெளியேறாம பாடல்கள் ஹிட்டான பாடல்கள்லாம் இருக்கு. அதுலயும் ஒரு ஒரு பாடல்களை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சார் நண்பர்களே, வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, பாடல்களின் பொற்காலம் அப்படின்னு சொன்னோம்னா அது 90s தான். ஏன்னா 90ஸ்ல வந்த பாடல்களை வந்து இப்ப இருக்க 2K வரைக்கும் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா எல்லா படத்துலயும் ரீமிக்ஸ் எல்லாமே வந்து அந்த 90ஸ்ல வந்த பாடல்களை தான் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பல பாடல்களை கொடுத்த ஒரு காலகட்டம்னா அது 90s தான். அந்த 90ஸ்லயுமே வந்து திரைப்படமா வந்து திரைப்படத்துல இல்லாத பல பாடல்கள்லாம் இருக்கு. அதையும் தாண்டி திரைப்படமா வர வேண்டிய பல படங்கள் வெளிவராம பாட்டு மட்டும் ஹிட் ஆகியும் இருக்கு. அது சார்ந்த பதிவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். 90ஸ்ல திரைக்கு வராத அந்த அற்புதமான பாடல்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம வரிசையா பார்க்கலாம். கட்டளை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல வெளிவராத ஒரு அழகான பாடல் நம்பினேன் மகராசனே அப்படிங்கிற இந்த பாடல். திரைப்படம் வெளியாகி நல்ல ஒரு வரவேற்பை பெற்றாலும் இந்த பாடல் இல்லாதது மக்கள் மனசுல ஒரு மிகப்பெரிய குறை. பல இடங்கள்ல அதிகமாக ரசிக்கப்பட்ட பாடல்கள்ல இதுவும் ஒன்று.
நம்பினேன் மகராஜனே.
இரண்டாவதா 1995ல ஜீவனுடைய இசையில சிந்து அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வெளிவந்த பாடல். இந்த படத்துல இருக்கிற எல்லா பாடல்களுமே ரொம்ப அருமையான பாடல்கள். இந்த திரைப்படம் வெளிவரல, ஆனா இந்த திரைப்படத்திலிருந்து ஒரு அழகான பாடல் அன்னக்கிளி உன்னை தேடுது அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
அன்னக்கிளியே உன்னை தேடுதே.
90ஸ்ல பட்டைய கலப்பன திரைப்படங்கள்ல வாலியும் ஒரு முக்கிய இடம் பெறும். அந்த படத்துல இருக்க பாடல்கள்லாம் பாத்தீங்கன்னா தேவாவினுடைய இசையில வேற லெவல்ல இருக்கும். இந்த படத்துல ஒரு அழகான பாடலை வந்து தவற விட்டாங்க. அந்த பாடல் தான் ஜி பிரியா ஜி பிரியா அப்படிங்கிற இந்த பாடல். திரைத்துறை தவறவிட்ட அழகான பாடல்கள்ல இதுவும் ஒன்று.
G Priya G Priya G Priya நில்.
90ஸ்ல பிரபுதேவாவுக்கு ஒரு அடையாளமா வந்த படம் தான் நினைவிருக்கும் வரை. இந்த படத்துல இருக்க பாடல்கள் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் திகட்டாம கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு காதல் பாடல், மெலடி, கானா பாடல்னு சொல்லி பலவிதமான வகைகள்ல அருமையா வந்து இசையமைச்சிருந்தார் தேவா அவர்கள். இந்த படத்துல அவர் போட்டிருந்த ஒரு அழகான பாடல். இந்த பாடல் வந்து திரையில் இல்லாம போச்சு. ஆனா எல்லாருமே வந்து அதிகமா வைப் பண்ண பாடல்கள்ல இது ஒண்ணு. அன்பே நீ சிலையா மலையா அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் திரைத்துறை தவறவிட்ட சிறந்த பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
அன்பே நீ சிலையா மலையா அலையா வலையா பூஞ்சோலையா.
அடுத்ததா ஒன்ஸ் மோர் திரைப்படத்துல பாடல்களை சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு அழகான பாடல்களை கொடுத்திருந்தாரு தேவா அவர்கள். இந்த படத்துலயும் ஒரு அழகான ஒரு மெலடி சாங்ஸ் இருக்கு. அந்த பாடலை இந்த படத்துல வந்து தவற விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லணும். மலர்களே உங்களை அப்படின்னு வர்ற இந்த பாடலை இந்த படத்துல இருந்து தூக்கியிருக்காங்க. இதுவும் ஜனரஞ்சகமா ரசிக்கப்பட்ட பாடல்கள்ல ஒண்ணு.
மலர்களே உங்களை நான் காதலிக்கிறேன், தயக்கம் என்ன?
அடுத்ததா தமிழ் திரையுலகில் பெரும் எதிர்பார்ப்போட இருந்து எப்ப திரைக்கு வரும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்த ஒரு படம் தான் கோட்டீஸ்வரன். இந்த படத்துல பாடல்கள்லாம் கேட்டீங்கன்னா ரொம்பவே அழகான பாடல். இந்த படத்தினுடைய ட்ரெய்லருமே ரிலீஸ் ஆயிருந்துச்சு, இன்னுமே யூடியூப்ல இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்க. இந்த படத்துல இருக்க பாடல்கள்லாம் அவ்வளவு அழகான பாடல்கள். அவ்வளவு பாடல்கள் நம்ம தொகுத்து சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு பாடலை மட்டும் இந்த பதிவுல நம்ம எடுத்துக்குவோம். தொலைவினில் வானம் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல். இந்த பாடல் வந்து இன்னைக்கு வரைக்கும் பல பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
தொலைவினிலே வானம்.
அடுத்ததா ரன் திரைப்படத்துல வெளிவராம போன பனிக்காற்றே பனிக்காற்றே அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் திரைப்படத்துல இல்ல, ஆடியோவா மட்டும்தான் இருக்கு. திரைக்கு வராத பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
பனிக்காற்றே பனிக்காற்றே.
அடுத்ததா நம்ம பார்க்க போற படம் ஆட்டோகிராஃப். இந்த படத்தை வந்து யாருமே மறந்திருக்க முடியாது. அவ்வளவு அழகான ஒரு திரைப்படம். பரத்வாஜனுடைய இசையில எல்லா பாடல்களுமே சூப்பரா இருக்கும். இந்த படத்துல ஒரு கானா பாடல் மாதிரி ஒரு பாடல் இருக்கும். இந்த பாடலை வந்து இந்த படத்துல வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த பாட்டு இருந்துருந்துச்சுன்னா இன்னமும் வந்து சிறப்பா இருந்திருக்கும். ஏன்னா எல்லா பாடல்களுமே வந்து ஒரு மெலடியா போயிட்டு இருக்கிறத இந்த மாதிரியான ஒரு தூக்கலான ஒரு பாடல் இருந்துருச்சுன்னா இன்னும் ரசனையா இருந்திருக்கும். மீச வச்ச பேராண்டி நீ மீச வச்ச அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் திரைக்கு வராத பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
மீச வச்ச பேராண்டி நீ மீச வச்ச கன்னி பொண்ணு மேல ஏண்டா ஆசை வச்ச.
அடுத்ததா 1993ல புதிய உதயம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக வந்த பாடல்கள் ரொம்பவே இனிமையான பாடல்கள். படம் வெளிவரல அப்படின்னு நினைக்கிறேன். பாடல்கள் எல்லாமே வந்து ரொம்ப அழகா இருக்கு. இதய வெளியில் ஒரு புதிய உதயம், திரைக்கு வராம ஹிட்டான பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
இதய வெளியில் ஒரு புதிய உதயம் இனி நாம் காணலாம்.
அடுத்ததா 1993ல நீ ஒரு தனிப்பிறவி அப்படிங்கிற படத்துக்காக வந்த பாடல் ரொம்ப இனிமையான பாடல்கள். அதுல உங்களுக்காக ஒரு பாடல் சொந்தமுண்டு பந்தமுண்டு அப்படின்னு வர்ற இந்த ஒரு பாடல்.
சொந்தம் உண்டு பந்தம் உண்டு சோலக்கிளி பாத்துக்கம்மா.
அடுத்ததா கார்த்திக் நடிப்புல உருவாக்கப்பட்டு திரைக்கு வர இருந்த ஒரு அழகான திரைப்படம் அப்படின்னு சொன்னா காஷ்மீர் தான். இந்த திரைப்படத்துல பாடல்கள்லாம் வந்து ரொம்பவே இனிமையான பாடல்கள். பல இடங்கள்ல வந்து நம்ம கமெண்ட்ல மக்கள் வந்து முன் வச்சது இந்த படத்தை தான். இந்த படத்துல இருக்க பாடலை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த படத்துல இருக்க எந்த பாட்டை நம்ம சொல்றது, எல்லா பாடல்களுமே இனிமையான பாடல்கள். இருந்தாலும் இதில் அதிகம் ரசிக்கப்பட்ட ஒரு மெலடியை மட்டும் நான் அந்த இடத்துல கொண்டு வந்திருக்கேன். நேற்று வரை தனிமையிலே அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் கேட்க கேட்க இனிமையா இருக்கும். திரைக்கு வராத பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு. ஆனா இந்த திரைப்படமே வெளிவரல அப்படிங்கிறது தமிழ் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு
நேற்று வரை தனிமையிலே இன்று முதல் இனிமையிலே.
ஏமாற்றம். அடுத்ததா சாதிசனம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக வந்த பாடல்கள் என்ன மறந்தாலும் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
என்ன மறந்தாலும்
அடுத்ததா காதல் சாம்ராஜ்யம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக வெளிவந்த ஒரு பல அழகான பாடல்கள். இந்த பாடல்கள்லாம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல, அவ்வளோ அழகா இருக்கு. சரி, எல்லா பாடல்களும் எடுக்க முடியாததற்காக இதிலிருந்து எல்லாராலும் ரசிக்கப்பட்ட ஒரு பாடலை மட்டும் கொண்டு வந்திருக்கேன். அந்த அழகான பாடல் இரு கண்கள் சொல்லும் காதல் அப்படிங்கிற இந்த பாடல் திரைக்கு வராமல் போன பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
இரு கண்கள் சொல்லும் காதல் செய்தி உன் காதல் செய்யும்.
அடுத்ததா வாரணம் ஆயிரம் திரைப்படத்துல அனைவரும் அதிகமா கேட்டு ரசித்த பாடல்கள். அந்த படத்துல வந்து எவ்வளவு பாடல்கள் ஹிட்டா இருந்தாலும் ஆனா இந்த பாடல் திரைப்படத்துல இல்லாம போச்சு. நீளம் கருதி கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீளம் முடியாமல் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் தனிமையில் இருக்கும்போது கேட்டு பாருங்க, ரொம்ப இனிமையா இருக்கும். திரைப்படம் வெளியாகி திரைக்கு வராமல் போன பாடல்கள்ல இதுவும் ஒன்று.
மீள முடியாமல் உன்னுள் உறைந்து போனேனே.
அடுத்ததா அன்பே சிவம் படத்துல அழகான ஒரு பாடல். இந்த மெலடியை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இது வச்சிருந்தாங்கன்னா இன்னமும் ரொம்ப அழகா இருந்திருக்குங்க. அவ்வளவு ஒரு அழகான பாடல். மௌனமே பார்வையாய் அப்படிங்கிற இந்த பாடல் இதுவும் திரைக்கு வராமல் போன ஹிட் பாடல்கள்ல ஒண்ணு.
மௌனமே பார்வையாய் பேசிக்கொண்டோ.
அடுத்ததா அஜித்துக்கு ஒரு மிக முக்கிய ஒரு படமா வந்த படம் தான் சிட்டிசன். இந்த படத்துல எல்லா பாடலுக்கும் ஹிட்டா இருந்தாலும் ஒரு அழகான பாடல் இருக்கு. இந்த பாடல்களை வந்து அதிகமா கேட்டிருப்போம். இது என்ன படம் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. அப்படி ஒரு அழகான ஒரு பாடல் சிட்டிசன் திரைப்படத்துல திரைக்கு வராம போன ஆஸ்திரேலிய தேசம் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
ஆஸ்திரேலியா தேசம் வரை புகழ் மணக்கும் அழகென.
செல்வராகவன் இயக்கத்துல வந்த ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற ஒரு படம் மிகவும் அழகா அந்த நேரங்களில் பேசப்படலைனாலும் இன்று வரை வந்து பெருமையா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல வந்து அவ்வளவு அழகா எடுக்கப்பட்ட படம். அதுல வந்து ஒரு அழகான பாடல், ஒரு மெலடியை வந்து இல்லாம பண்ணிட்டாங்க. அது இன்னைக்கு வரைக்குமே எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா அவ்வளவு அழகான பாடல். இந்த பாடலை வந்து நீங்களுமே பல இடங்கள்ல கேட்டிருப்பீங்க. ஆனா என்ன படம் அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாது. மாலை நேரம் அப்படின்னு வர்ற இந்த பாடல்.
மாலை நேரம் மழை தூறும் காலம்.
அடுத்ததா சுந்தரா டிராவல்ஸ் படத்துல ஒரு அழகான பாடல். இந்த பாடலை வந்து எடிட்டிங் பண்ணி வீடியோவா வந்து சில இடங்கள்ல நீங்க பார்த்துருக்கீங்க. இது வந்து ஒரு காட்சியை மட்டும் எடுத்து அவங்க அழகா வந்து எடிட் பண்ணி அப்படி போட்டிருக்காங்க. ஒருவேளை அந்த இடத்துல கூட இந்த பாடல் வர்ற மாதிரி இருந்திருக்கலாம். ஏன்னா நாயை வந்து ஒரு குளத்துல குளிக்க போற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தான் இந்த பாடல் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாடலுடைய சுச்சுவேஷனுமே அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்க ஒரு சுச்சுவேஷனுக்கு அழகான ஒரு பாடலை போட்டு அந்த பாடலை வந்து பயன்படுத்தாம விட்டுட்டாங்க. சுந்தரா டிராவல்ஸ் படத்துக்காக அடடா ஊர் குளத்தில் அப்படின்னு வர்ற இந்த ஒரு அழகான பாடல்.
அடடா குளத்தில் தாமரை பூ ஆடக்கண்டே.
2001ல டி இமான் இசையில காதலை சுவாசம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக போடப்பட்ட அழகான பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த பாடல்களை பல இடங்கள்ல நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா என்ன திரைப்படம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. காதலே சுவாசம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக காதலே காதலே சுவாசம் அப்படிங்கிற பலரும் ரசிச்ச ஒரு அழகான பாடல்.
காதலே காதலே சுவாசம்.
அடுத்ததா ஆதலால் காதல் செய்வீர் அப்படிங்கிற ஒரு படத்துக்காக ஒரு அழகான மெலடி சாங். இந்த பாடலாம் வந்து இரவு நேரங்களில் கேட்டோம்னா மீண்டும் மீண்டும் கேட்க தோணும். அந்த அளவுக்கு ஒரு இனிமையான ஒரு பாடல். பூவும் பூவும் பேசும் அப்படிங்கிற இந்த பாடல் திரையில இல்லாம போற பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
பூவும் பூவும் பேசும் நேரம் தூரல் தூரும் ஜன்னலோரம் நின்றே.
அடுத்ததா கார்த்திக் நடிச்சு வெளிவந்த கலக்கர சந்துரு அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு அழகான பாடலை வந்து தவற விட்டாங்க. அந்த படத்துல நிறைய பாடல்கள் இருக்கு. ஆனா இந்த பாடலை வச்சிருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். சுஜாதா பாடின சொல்லவா நான் சொல்லவா அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
சொல்லவா நான் சொல்லவா சேர்த்து வச்ச ஆசையே.
கலக்கர சந்துரு படத்துல சொல்லவா நான் சொல்லவா அப்படிங்கிற பாடலை சுஜாதா மட்டும் பாடல, ஸ்வர்ணலதா அவர்களும் பாடியிருக்காங்க. அவங்கள சொல்லிட்டு இவங்கள சொல்லாம போனோம்னா ரசிகர்கள் வந்து கோவிச்சுக்குவாங்கன்றதுக்காக இந்த பாடலையும் இணைச்சிருக்கேன். இந்த பாடலையும் கேளுங்க. இருவருடைய குரல்கள்ல எந்த பாடல் இனிமையா இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
சொல்லவா நான் சொல்லவா நெஞ்சுக்குள்ளே உள்ளதை.
அடுத்ததா ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ அப்படிங்கிற திரைப்படத்துக்காக போடப்பட்ட அழகான பாடல். இந்த படம் வந்து வெளிவந்துச்சா அப்படிங்கிறது எனக்கே தெரியல. எனக்கு தெரிஞ்சு வெளி வரல அப்படின்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த பாடல் பல தரப்பினராலும் இன்னைக்கு வந்து ரசிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவ்வளவு ஒரு இனிமையான ஒரு பாடல். நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி.
அடுத்ததா ஆயிரம் பொய் சொல்லி அப்படிங்கிற ஒரு படத்துக்காக ஒரு அழகான பாடல். இந்த பாடல் இந்த படத்துல 2 முறை வரும். ரெண்டு பாடல்களுமே எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா நமக்கு நேரம் பத்தாது. அதனால ஒரு பாடலை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். ஏதோ மின்னல் ஏதோ மின்னல் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடலை மட்டும் கேளுங்க.
ஏதோ மின்னல் ஏதோ மின்னல் தேகம் தொடுகிறது.
அடுத்ததா தெற்கு மலையோரமா அப்படிங்கிற ஒரு படத்துக்காக போடப்பட்ட பாடல். ரொம்ப வந்து ஒரு இனிமையான ஒரு பாடல். திரையில வராம போன அதிகமா ரசிக்கப்பட்ட பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு. அரைச்ச புது அரக்கு சந்தனமே அப்படிங்கிற இந்த பாடல்.
அரைச்ச புது அரக்கு சந்தனமே.
அடுத்ததா ஊரெல்லாம் பூப்பந்தல் அப்படிங்கிற படத்துக்காக போடப்பட்ட ஒரு அழகான பாடல். புதுசா ஒரு வெக்கம் வந்து அப்படிங்கிற இந்த ஒரு பாடல். இதுவும் திரைக்கு வராமல் போன பாடல்கள்ல ஒண்ணு.
புதுசா ஒரு வெக்கம் வந்து பொண்ணு சிரிச்சாளா.
அடுத்ததா புத்தி சிகாமணி அப்படிங்கிற ஒரு படத்துக்காக போடப்பட்ட பாடல். ரொம்ப வந்து ஒரு ஜனரஞ்சகமான பாடல். மாமரத்துல பூ மலர்ந்திடும்ன்ற இந்த பாடல். இந்த பாடலை வந்து முழுமையா கேட்டு பாருங்க, ரொம்ப இனிமையா இருக்கும். அவ்வளவு ஒரு அழகான பாடல். திரைக்கு வராமல் போன பாடல்கள்ல இதுவும்
மாமரத்துல பூ மலர்ந்திடும் நீ சிரிச்சா சின்னையா.
ஒண்ணு. அடுத்ததா கருத்த மச்சான் அப்படிங்கிற படத்துக்காக பி சரண் பிரகாஷ் இசையில வந்த ஒரு அழகான பாடல். என் உயிரின் உயிரில் வர்ற இந்த ஒரு அற்புதமான பாடல், ஒரு சிறந்த மெலடி. வாய்ப்பு கிடைச்சுன்னா இந்த பாடலை முழுமையா கேட்டு பாருங்க, அவ்வளவு இனிமையா இருக்கும். திரைக்கு வராமல் போன பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
என் உயிரில் உயிராய் வந்தாய், என் கண்ணில் பூவாய் நின்றாய்.
அடுத்ததா சின்னத்தேவன் படத்துக்காக வந்த ஒரு சூப்பரான பாடல். இந்த பாடல்லாம் வந்து கேட்டீங்கன்னா அவ்வளவு இனிமையா இருக்கும். பல பேர் இந்த பாடல்களை கேட்டிருப்பீங்க. அப்படி ஒரு அற்புதமான பாடல் குத்தால காத்துக்கு மத்தாளம் எதுக்கு அப்படிங்கிற இந்த பாடல். இதுவும் திரைக்கு வராத பாடல்.
தாளக்காத்துக்கு மத்தாளம் ஏதுக்கு?
தானாக பாடும்.
அடுத்ததா பூஞ்சோலை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக போடப்பட்ட பாடல். இந்த படம் வந்து திரைக்கு வரவே இல்லை. ஆனா பாடல்கள் ஓரளவுக்கு நல்லா ரசிக்கப்பட்டது. ஏன்னா இளையராஜாவின் இசை அப்படிங்கிறதுனாலே இது அதிகமாக ரசிக்கப்பட்டது. இந்த படத்துல எல்லா பாடல்களுமே நல்லா இருக்கும். அதுல ஒரு சிறந்த பாடலை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இந்த படத்துக்காக போடப்பட்ட பாடல்கள்ல உன் பேரை கேட்டாலே எதுவும் தோணாது அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
உன் பேரை கேட்டாலே எதுவும் தோணாது.
அடுத்ததா சின்ன மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு படத்துக்காக போடப்பட்ட பாடல்கள் எல்லாமே அருமையான பாடல்கள். அப்படிப்பட்ட பாடல்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரியான ஒரு அழகான பாடலை திரையில வைக்காம விட்டுட்டாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஒரு அருமையான ஒரு பாடல். இந்த பாடலை கேட்டிருப்பீங்க, ஆனா என்ன படம்ங்கிறது இன்னமும் வந்து பல பேருக்கு தெரியாது. ஆல்பமா வச்சு கேட்டவங்களுக்கு தெரியும் இது என்ன படம் அப்படிங்கிறது. தனியா கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாட்டு என்ன படம் அப்படிங்கிறது தெரியாது. சின்ன மாப்பிள்ளை அப்படிங்கிற படத்துக்காக இளையராஜாவின் இசையில் வந்த ஒரு அழகான பாடல் வானம் வாழ்த்திட அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் திரையில் இல்லாத பாடல். அடுத்ததா நீலக்குயிலே நீலக்குயிலே அப்படிங்கிற ஒரு படத்துக்காக போடப்பட்ட ஒரு அழகான பாடல். இதுவும் திரைக்கு வராத பாடல். பூஞ்சோலை குருவிகளே அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாடலை கேட்டாலே ஒரு தனி மயக்கமே வரும். அவ்வளவு ஒரு அற்புதமான பாடல்.
பூஞ்சோலை குருவிகளே, மனம் தூங்காத அருவிகளே.
அடுத்ததா கண்ணுக்கு ஒரு வண்ணக்கிளி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக போடப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். துளி துளி மலையாய் துளிர்விடும் மனமே அப்படிங்கிற இந்த ஒரு அற்புதமான பாடல் திரைக்கு வராத பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
துளி துளி மழையாய் துளிர்விடும் மனமே.
சார் நண்பர்களே, இறுதியா நம்ம பார்க்க போற பாடல் தொட்டி ஜெயா படத்துல வந்த ஒரு அற்புதமான பாடல். இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடல் பல தரப்பினராலும் ரசிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இரவு நேரங்கள்ல அதிகமா ரசிக்கப்பட்ட பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு. யாரிடமும் தோன்றவில்லை அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல் இதுவும் திரைத்துறையில் தவறவிட்ட பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
யாரிடமும் தோன்றவில்லை இது
சரி நண்பர்களே, 90ஸ்ல வந்து பல அற்புதமான பாடல்கள் திரைக்கு வராமலே போச்சு. அந்த பாடல்களுடைய காலவரிசைகளை தான் இப்ப நம்ம வந்து பார்த்தோம். இன்னும் நிறைய திரைப்படங்கள் இருக்கு, அதை நான் வந்து விட்டுட்டு வந்திருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுல ஏதாவது சில கருத்துக்கள் வந்து நான் தவறா சொல்லியிருந்தாலும் அதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா வந்து தவறான செய்திகள் போயிடக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம கமெண்ட்ல வந்து அதுக்கான மறுப்பையும் நம்ம வந்து தெரிவிச்சிடலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் இந்த மாதிரி ஒரு அரிய தகவலோட இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான பல அரிய தகவல்கள் தாங்கிய பல அற்புதமான வீடியோக்களை அடுத்தடுத்து நீங்க பாக்குறதுக்கு ஏதுவா இருக்கும். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.